Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் சோழி பிரசன்னத்தின் மூலமாக குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி சோழி பிரசனம் மூலம் சொல்லி வந்தாலும் கூட ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. மனிதனுடைய வாழ்க்கையில பொண்ணும் பெண்ணும் மண்ணும் மூன்றும் இருந்தாலும் கூட அதை அனுபவிக்கின்ற ஒரு வாய்ப்பு வேணும். அதுக்குதான் ஒரு மனிதன்ல உடம்பு இருந்தா மட்டும் போராது, அழகான உடம்பு இருந்து என்ன புண்ணியம், அதுல உயிர் இருக்கணும் இல்ல. அந்த வகையில பார்த்தா அதுக்கெல்லாம் கர்த்தா கர்மம், அந்த ஆயுள் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான். சனி பகவானை பொறுத்தவரை சனி தசை நடக்கின்ற ஒரு காலம் ஒரு எப்படி சொல்றது, ஒரு அனுபவ பாடத்தை தரக்கூடிய ஒரு காலம்தான். ஒரு மனிதன் பிறக்கின்றான், 1லிருந்து 50 வயது இடைப்பட்ட காலம். அதை நான் ஐந்தாக பிரித்துள்ளேன், 1லிருந்து 13 வயது வரைக்கும். அப்படி ஒவ்வொரு காலகட்டமா நான் பிரிச்சது எப்படி இருக்குங்கிறத Chozhi prasannam போட்டு சொல்ல போறேன். அந்த வகையில பார்க்கும்போது 1லிருந்து 12 வயது, அடுத்தது 13ல இருந்து 19 வயது, 20லிருந்து 40 வயது, 41லிருந்து 50 வயது என்று நான் பிரித்து சோழி பிரசன்னத்தின் மூலமாக சொல்ல போறேன். இன்றைய காலகட்டத்துல சனி தசை எவ்வாறு இருக்கும்? வெறும் சனி தசையை மட்டும் சொன்னாலும் போராது. அந்த நேரத்துல என்ன புத்தி நடைபெறுகின்றது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதோ அதுவும் சனி திசையினுடைய பலாபலங்களை தெரிவிக்கும். எப்படின்னு பாருங்களேன், இந்த புத்தியெல்லாம் நடந்தா பிரச்சனை இருந்தா அந்த பிரச்சனை பெருகும், இந்த சங்கடங்கள் இருந்தா அந்த சங்கடங்கள் கொஞ்சம் அதிகமாகும், கெடுபலன் இருந்தா அந்த கெடுபலனை சீக்கிரம் கொடுத்துரும், விரைவில் கொடுத்து விடும். ஆக இது இல்லாமல் பார்த்துக் கொள்ள முடியும். எந்த விதத்துல எல்லாம் கொடுக்கும். யோகக்காரகன் என்று சொல்லக்கூடிய ராகுகள் அதீதமாக ஆசையின் காரணமாக சில தவறுகளை செய்வார்கள். ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது ஒரு விரக்தி, ஒரு மனம் வன்மை, இளமையிலேயே துறவு, அதையெல்லாம் தருவார். ரைட். அடுத்தது பாத்தீங்கன்னா செவ்வாய். சனி தசையில துலாம் ராசிக்கு இந்த செவ்வாய் இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், என்ன தருவார் பாத்தீங்கன்னா புரிந்து கொள்ள முடியாத ஒரு தன்மை. இளம் வயதுல புரிந்து கொள்ளாது, பெற்றோர் பிள்ளைகளை புரிஞ்சிக்க மாட்டாங்க, பிள்ளைகள் பெற்றோரை புரிந்து கொள்ள மாட்டாங்க. ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கல்வியில எதையும் புரிந்து கொள்ளாத ஒரு தன்மை. சில குழந்தைகளுக்கு திறமை இருக்கும், ஆனா வெளிப்படுத்த முடியாது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு காதல் திருமணமோ ஒரு பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமோ புரிந்து கொள்ளவாத முடியல, நடந்து புரிந்து கொள்ளாமலே பிரிந்து விடுவார்கள். அதே நேரத்துல அரசு துறை, அந்த அரசு துறையை பொறுத்த வரைக்கும் இவன் தான். அதுல சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அரசு துறையில சில நல்ல ஆதாயம் பெறக்கூடிய, அரசு துறையில அமரக்கூடிய நிலை ஏற்படும். சிலருக்கெல்லாம் அரசு துறையில சில சங்கடங்களை சந்தித்து அதை இழக்கின்ற சூழல். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்.
புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை. சகோதர சக்தியின் மத்தியில கருத்து வேறுபாடுகள், பூர்வீக, இதெல்லாம் அந்த செவ்வாய் புத்தி நடக்கும் சனி தசையில். அடுத்தது சந்திர புத்தி, மனோகாரகன். ஒரு நிலையான புத்தி, நிலையான எண்ணம் இருக்காது. இப்போ ஒண்ணு பேசுவாங்க, அப்புறம் ஒண்ணு பேசுறாங்க, அப்ப பேசுறது இப்ப இல்லைம்பாங்க, இப்ப பேசுறது அப்ப இல்லைம்பாங்க. அந்த சந்திரன் புத்தி. அடுத்ததா சூரியன் உயர்ந்த இடத்துல இருப்பாங்க அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில, இல்லறத்துல. மல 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 மலன்னு பாத்தீங்கன்னா அதுல ஒவ்வொரு பிரச்சனைகளா சந்தித்து வருவார்கள். இவர்கள் வலையை இவருக்கு யாரும் பின்ன வேண்டாம், இவர்களே இவர்கள் வலையை பின்னிக் கொள்வார். இதெல்லாம் இந்த புத்தி நடக்கும்போது பார்ப்போம். கவலைப்படாதீங்க. சனி தசையை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கிறோம். அதே பாத்தீங்கன்னா 1லிருந்து சனி தசையை பொறுத்த வரைக்கும் 1லிருந்து 12 வயது. துலாம் ராசி இருக்கக்கூடிய சித்திரை 3 நாள். அடுத்தது துலாம் ராசி இருக்கக்கூடிய சுவாதி. துலாம் ராசி இருக்கக்கூடிய விசாகம் 1 2 3. துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரி ஒரு அற்புதம் சொல்ல 12 ராசி 27 நட்சத்திரத்துல ஒரு வயதுல தொடங்கி இந்த 50 வயது வரைக்கும் இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி மகா தசையில சில நல்ல மாற்றங்களை தான் சந்திப்பீர்கள். கொடுத்து வைத்தவர் என்றுதான் நான் சொல்வேன். ஆண்டவன் மட்டும் அரவணைத்து செல்லவில்லை, சனி பகவானும் உங்களை அரவணைத்து செய்கின்றார். அதே நேரம் என்ன புத்தி நடக்குது மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டா போதும். இந்த 1லிருந்து 12 வயதுல இந்த குழந்தை பிறந்த நேரம், இவ வந்த நேரம் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அற்புதமான ஒரு வாழ்வு, ஒரு நல்ல மாற்றம், ஒரு அரசு துறையில ஒரு நல்ல வேலை. அதே நேரத்துல கவனமா இருக்கணும். அப்பா பிள்ளைக்குள்ள ஒரு கருத்து மோதல் வரும், படிப்படியா அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறைஞ்சிட்டே போகும். ஒரு நல்ல கல்வியை கற்க முடியாம ஒரு முரண்டு பிடிக்கும். ஆனா இறுதி வெற்றி என்னவோ பெற்றோர். ஒரு பெற்றோர் சொல் கேட்டு நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதே நேரம் கவனமா இருக்கணுங்க. காரணம், கேது புத்தி மட்டும் வரக்கூடாது இந்த வயதுல. இந்த 1ல இருந்து இந்த 12 வயது கேது புத்தி வந்து விட்டாலே அந்த குழந்தைக்கு ஒரு விரக்தி நிலை, யார் மீதும் ஒரு பிடிப்பு இருக்காது, ஒரு அன்பு இருக்காது, ஒரு பாசம் இருக்காது, ஏனோ தானோ என்று ஒரு முடிவை எடுக்கும் இந்த காலகட்டத்துல. அதான் 1ல இருந்து ஒரு குறிப்பா ஒரு 8 வரைக்குமே அந்த குழந்தை யாரோ ஒரு அரவணைப்புள்ள, யாரோ ஒரு தயவை நாடித்தான் வாழும். அப்ப அந்த வகையில பார்க்கும்போது இந்த குழந்தை அந்த பிள்ளைய தாய் தந்தையருடைய நிலையை பாதிக்கும். கவனமாக இருந்து விட்டாலே போதும். அதே நேரம் அருமையான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சனி தசையில இவர்களுக்கு நடைபெறும். என்ன புத்தின்னு மட்டும் பார்த்துக்கணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வயது 13ல இருந்து 19. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சுவாதி.
துலாமை பொறுத்த வரைக்கும் விசாகம் 1, 2, 3. துலாம் ராசி ஆன்மீக நண்பர்களே, ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான். இந்த சனி மகா தசையை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடியது. அருமையான கல்வி, நல்ல ஒரு வாழ்வு, நிம்மதியான வாழ்வு, அதாவது பிறந்த இடம் சிறப்படையும். ஒரு நல்ல ஒரு மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமா தான் அமையும். அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம், அதாவது 5 4க்கு அதிபதி யாரு? சனி பகவானை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில 5 4க்கு அதிபதி. அந்த 5 4க்கு அதிபதினு பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை இருந்தாலும் வந்து சேரும். பெற்றோர் சொத்து சேர்க்கின்ற ஒரு நிலையை இந்த நிலை தரும். இந்த வயதிலேயே சிலர் சொத்து சேர்ப்பாங்க. எந்த வயது? இந்த வயது, அதாவது இந்த 13 to 19 ஒரு அருமையான ஒரு வயதாகத்தான் இது கணக்கிடப்படுகிறது. இந்த காலகட்டத்துல ஒரு நிம்மதியை தருகின்ற ஒரு காலகட்டம். நினைத்த படிப்பை நினைத்த நேரத்துல சென்றடைகின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். அதே நேரம் பாத்தீங்கன்னா மன அமைதி, கல்வியில நல்ல முன்னேற்றம். அந்த கல்வியை பொறுத்தவரைக்கும் தடையில்லாத கல்வி நடைபெறும். ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு மூலமா அந்த கல்வி தடையில்லாமல் நடப்பதற்கான ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் அமையும். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு அதிர்ஷ்டம், ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய வாய்ப்பு. ஒரு பாத்தீங்கன்னா சிலரெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கல்வி படித்தால் மட்டும் போறாது, அதுக்கு உதவி ஏதோ ஒரு விதத்துல சிலர்லாம் அரசு மூலமா உதவி கிடைக்கலாம். சிலரெல்லாம் பார்த்தா மோதிர கையால கூட்டு வருவாங்க. அந்த வகையில ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு அருமையான வயது. அதே நேரம் இந்த காலகட்டத்துல புரிபடாத ஒரு புதிராகத்தான் இருப்பார்கள் செவ்வாய் புத்தி ஏற்படும் பொழுது. அதே நேரத்துல ராகு புத்தி ஏற்படும் போது மனமும் உடலும் சில தவறான பழக்க வழக்கங்களுக்கு ஈடுபட செய்யும். கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டாலே போதும். குறிப்பா இந்த வயது பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த யாருக்கு? இந்த துலாம் ராசிக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த காலகட்டத்துல எவ்வாறு நடக்கும் என்று பார்ப்போமானால், அந்த 20ல இருந்து 40 வயசு ஒரு அருமையான ஒரு காலகட்டம். இந்த 20ல இருந்து 40 வயதுல எவ்வாறு இருக்கும் துலாம் ராசிக்கு அப்படின்னு பார்க்கலாம். சித்திரை 3, 4. அதே நேரத்துல துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி, அதே நேரத்துல பாத்தீங்கன்னா துலாம் ராசியில் கூடிய விசாகம் 1, 2, 3. ஆக துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு காலகட்டம் சொன்னேன் அல்லவா, ஒரு மனிதனுடைய காலகட்டம் இந்த காலகட்டம் தான். தட்டு தடுமாறுதல், மனமும் உடலும் சில பாதைகளை நோக்கி நகர்ந்துகள், ஒரு நிலையை நோக்கி நகர்ந்துகள், அதெல்லாம் இந்த காலகட்டம். அந்த வயது ஒரு மனிதனுக்கு எதை இழந்தாலும் திரும்ப பெற்று விடலாம். ஆனா அந்த வயதையும் காலத்தையும் நேரத்தை இழந்துட்டால் திரும்ப பெற முடியாது. அந்த வயது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி இருக்கக்கூடிய சித்திரை 3 4, சுவாதி விசாகம் 1 2 3, இந்த 20-40 வயது இந்த காலகட்டத்துல சனி தசை நடக்குமானால் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அமையும் பாத்தீங்கன்னா, சிலருக்கெல்லாம் சொத்து வாங்குகின்ற ஒரு சூழ்நிலை. இந்த வயதிலேயே வீடு வாங்கிடுவாங்க, நிலம் வாங்கிடுவாங்க, ஒரு நல்ல கல்வியை பெறுவார்கள். சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மன குழப்பம் இல்லாத ஒரு தெளிவான முடிவை எடுப்பார்கள். சிலருக்கெல்லாம் வெளிநாடு யோகம் கிட்டும். அதே நேரத்துல அரசு துறையில வேலை செய்பவர்கள் மிக கவனமா இருக்கும். இந்த வயதுல சிலர்லாம் அரசு துறையில வேலை செய்வதற்கான ஒரு அற்புத, அரசு துறையை விட பொதுத்துறையில மிகப்பெரிய சாதனை செய்யக்கூடியவர்கள், அரசியல்ல ஆன்மீகத்துல பொது வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரம் பாத்தீங்கன்னா சில இழப்புகளை சந்திக்க வேண்டி வரும். அந்த இழப்பு பெண்கள் விஷயத்துல இருக்கலாம். சில இழப்புகளை எல்லாம் திருமணமா இருக்கலாம், அல்ல ஒரு காதல் திருமணமா இருக்கலாம். அந்த வகையில பார்க்கும்போது சில இழப்புகளை மன ரீதியா உடல் ரீதியா சந்திக்கின்ற சூழ்நிலை இருப்ப மிக கவனமா இருக்கணும். நான் சொன்னேன் அல்லவா, அந்த 5 புத்தியில ஏதாவது ஒரு புத்தி இருந்தாலும் கூட இவருடைய முன்னேற்றத்துக்கு ஒரு தடையா இருக்கும். அதே நேரத்துல எதிரிகளை இவர்கள் உருவாக்கி கொள்வார்கள். தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பது இவருடைய ஆரம்பத்திலிருந்தே நல்லதுதான். அதீத ஆசையின் காரணமாக, அதீத அறிவின் காரணமாக ஒரு எல்லையை தாண்ட முற்படுவார்கள். அது மன ரீதியா உடல் ரீதியா பாதிக்கும். குறிப்பா போனிட்டோம்னா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வயது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதே நேரம் பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டம் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல ஒரு நன்மை தான் நடக்கும், கவலைப்பட வேண்டாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போற வயது மிக அருமையான ஒரு வயது, கொண்டாடக்கூடிய வயது என்று சொல்லக்கூடிய இந்த 41ல இருந்து 50 வயசு. இந்த காலகட்டத்துல துலாம் ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? துலாம் ராசி இருக்கக்கூடிய சித்திரை 3 4, அடுத்தது துலாம் ராசி இருக்கக்கூடிய சுவாதி, அடுத்து துலாம் ராசி இருக்கக்கூடிய விசாகம் 1 2 3. துலாம் ராசி ஆன்மீக அன்பர்களே, ஒரு அருமையான சந்தர்ப்பம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி தசையில புத்தி எப்படி இருந்தாலும் கூட அதை சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். கல்வி, பொருளாதாரம், உடல்நிலை இதுலெல்லாம் ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் அந்த 41ல இருந்து 50 வயது. அதே நேரத்தை பொறுத்தவரை உடல்நிலையில மிகவும் கவனமா இருக்கணும். உடல்நிலையில சற்று கவனமாக இருந்து விட்டாலே போதும். இல்லை ஏன்னா எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சம்பாதிச்ச அத்தனையுமே மருத்துவம் சார்ந்த செலவு.
என்ன சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். யாருகிட்ட நீங்க அந்யோன்யமா இருக்கீங்க, கணவன் மனைவி உறவுக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, சகோதர சகோதரிகள் மத்தியில சில கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா உறவினர்கள் இல்லாத ஒரு நிலையை சந்திப்பீர்கள். உங்களுக்கு உறவுன்னு எடுத்துக்கிட்டா அந்த மனைவி பிள்ளைகள் தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது தொடங்குனீங்க இல்லையா, பிறப்பில் இருந்து இந்த 50 வயதை தொட்டு விட்டீர்கள். இந்த காலகட்டத்துல போராட்டம் நிறைந்த உங்க வாழ்வு ஒரு நிறைவு பெறும், ஒரு நிம்மதியான, ஒரு அமைதியான, ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை நோக்கி அமையும். மனம் அமைதி, இது ஒண்ணு போராதா? இந்த சனி மகா திசை, இந்த சனி மகா திசையில மற்றவர்கள்லாம் படாத பாடுபடுகின்ற பொழுது இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நிம்மதி பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்துல பேச்சுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். நான் சொன்னேன் அல்லவா, அதீத அறிவுன்னு சொல்லுவாங்க. நல்ல படிப்புங்க, உயர்ந்த படிப்பு, உன்னதமான நிலை, 10 பேரை வேலை வாங்கக்கூடிய நிலை, அப்படிப்பட்ட விரல் நீட்டினால் அசையக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய நிலை தான் இந்த காலகட்டம். கவனமாக இருக்கணும். ஏன்னா எந்த நேரத்தையும் உங்களை கவுத்து விடுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். உங்களுக்கு எதிரி யாரும் இல்லை. நான் திரும்பவும் சொல்றேன், துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் எதிரிகள் வந்து உறவுல இல்லை, நண்பர்கள்ல இல்லை, யாரு? நீங்க தான். நீங்க பேச்சுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டா, எடுக்கின்ற முடிவை ஒரு முறை இருமுறை ஆற போட்டு செய்வீர்களானால், அதே நேரம் நான் சொன்னேன் அல்லவா, இந்த 5 புத்திகளும் இல்லாம ஒரு காலகட்டம் இல்லாம இருக்காது. அதே நேரம் புதன் ஒரு அற்புதமான கிரகமா இருக்கிறதுனால உங்களை அழகா ஒரு பேச்சு, அந்த நா வன்மை இல்லை, உங்களுடைய இயல்புனால, உங்க உடல் மொழியினால வெற்றி நோக்கி நகர்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த வயது, இந்த காலகட்டம். அதே நேரம் இருப்பதை தக்க வைத்துக் கொள்ளவும் முன்னோருடைய ஆசையும் பூர்வ புண்ணியமும் வேணும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியம் நீங்க தான் எடுத்துக்கணும். நம்முடைய முன்னோர்கள் மூலியம் வரும், நம்முடைய பித்ருக்கள் மூலம் வரும்லாம் கிடையாது, நீங்களே எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையில சனி தசை நடக்கும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். எங்கெல்லாம் சகஸ்ரலிங்கம் இருக்கின்றது, சகஸ்ரலிங்கம், அந்த சகஸ்ரலிங்கத்துக்கு பாத்தீங்கன்னா மாதம் ஒரு சனி தசை முடிகின்ற வரை மாதம் ஒரு முறை அந்த சகஸ்ரலிங்க பெருமானுக்கு பொறுத்த வரைக்கும் சுற்றி வலம் வருகின்ற சூழ்நிலை இருந்தாலும், இல்ல அந்த சகஸ்ரலிங்கத்தை உங்களால் முடித்த ஒரு வில்வமோ, அல்ல அந்த சகஸ்ரலிங்கத்தை உங்களால் முடித்த அபிஷேகம் செய்வீர்களானால் அற்புதமான பலனை தரும். நான் சொன்னேன் அல்லவா, வேகமா போகும்போது தடுக்கி விடாமல் தாங்கக்கூடிய சக்தி அந்த சிவனுக்கு உண்டு. இந்த சனிமகா திசையில துலாம் ராசிக்காரர்கள் கவனமாக சொல்வேன். சகஸ்ரலிங்கத்தை பொறுத்தவரைக்கும் என்னுடைய அனுபவத்துல திருவானைக்கால இருக்கு, விசாரிக்கலாம். அதே நேரம் பாத்தீங்கன்னா திருத்தணியில் இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல சகஸ்ரலிங்கம் இருக்கு. இந்த லிங்கத்தை நாமே கட்டி பிடித்துக் கொள்ளலாம், கண்ணீர் சொரியலாம், பாலோ தேனோ பன்னீரோ உங்க கையினாலே அபிஷேகம் செய்யலாம், கை நிறைய வில்வத்தை அள்ளி வைக்கலாம். அவ்வாறு வைத்து விடுவீர்களானால் இந்த இடம் துலாம் ராசிக்கு ஒரு அற்புதமான இடம். அந்த வகையில பார்க்கும்போது 1 இருந்து 50 வரை ஏன் முன்னும் பின்னும் இறையருள் உங்களுக்கு துணையா இருக்குங்க.